ஹாய் ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தைக்கிற வீடியோ இல்லை மற்ற வீடியோஸ் எதுவும் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு சூப்பரான செடி வந்து பராமரிக்கிறது, அதாவது மல்லிகை செடி பராமரிக்கிறத பற்றி வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற மல்லிகை செடி பூக்களை அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட மல்லிகை செடி வந்து மிக அருமையாக பூ பூக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட செடி இது வந்து குண்டுமல்லி செடி. இது வந்து எப்படி நம்மளோட வீட்டில் வந்து வச்சு பராமரிக்கிறோம் பாருங்கள். இது வந்து எப்படி கொத்து கொத்தாக வந்து மொட்டுக்கள் விட்டுருக்கு அப்படின்றத வந்து நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி உங்களோட வீட்டில் வச்சுருக்கிற செடி பூ பூக்களை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம சொல்கிற ஒரு சூப்பரான டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் பூச்செடி வந்து ரொம்ப அருமையாகவே பூ பூக்கும் பாருங்கள். ஒரு இதில் வந்து எத்தனை மொட்டுக்கள் வந்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து குண்டுமல்லி செடி. நார்மல் செடினா இன்னும் அழகாக நிறையாவே வந்து பூக்க வைக்கலாம். குண்டுமல்லி செடி வந்து ரெண்டு செடி வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். இன்னொரு செடியும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு செடி வந்து எவ்வளவு அகலமாக இருக்குது அப்படின்னு, இதில் வந்து எவ்வளவு மொட்டுக்கள் வந்து இலை தவறாமல் எவ்வளவு மொட்டு விட்டுருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செடி ஃபுல்லாகவேவும் பாருங்கள், வெறும் மொட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் செடியும் பூக்கணும், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற குண்டுமல்லி செடியும் இது மாதிரி பூக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட செடியும் இந்த மாதிரி, அதாவது கணுன்னு சொல்லுவாங்க, அந்த கணுக்கு வந்து பூ விட்டுருக்கு பார்த்தீங்களா. இதுவும் குண்டுமல்லி செடி தான். எவ்வளோ அழகாக செடி நிறச்சி மொட்டு விட்டுருக்குன்னு பாருங்கள். ஒரு செடியே போதும் நம்மளுக்கு வந்து அவ்வளோ பூ பூக்கிற அளவுக்கு அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஒரு 10 செடி வச்சுட்டு அதில் கம்மியான பூ வருது அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஒரு செடி வச்சாலும் அந்த செடி நிறச்சி பூ வர்ற மாதிரி நீங்கள் வந்து அதை பராமரிச்சிங்கன்னு சொன்னால் அதுவே போதும். உங்களுக்கு ஒரு செடியே அந்த அளவுக்கு பூ கொடுக்கும். இதை வந்து இப்போ வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உங்கள் மல்லிகை செடியில் வந்து மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க, இதை மாதிரி இலை வந்து தடிமமாக இருக்கும், அதாவது சாஃப்டாக இல்லாமல் மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி இலைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை என்ன செய்யணும், இந்த மாதிரி இருக்கும். இலை வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது, இப்படி சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற இலையில தான் துளிர் வரும். இந்த மாதிரி ரஃப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் அடுத்து வந்து அதில் துளிர் வராது, அந்த செடி வந்து அப்படியே நின்றும். அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த ரஃப்பாக இருக்கிற இலையை ஒன்று நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் ஆடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆட்டை விட்டு நீங்கள் அந்த செடியை வந்து கடிக்க விட்டுறணும். அந்த கடிக்க விடும் போல் அந்த ரஃப்பாக இருக்கிற அந்த இதழ்களை ஃபுல்லாகவே என்ன செஞ்சிடும், அந்த ஆடு வந்து சாப்பிட்டு முடிச்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், செடிக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ரஃப்பாக இருக்க இலையிலேருந்து இப்படி நைஸான துளிர் விட்டு அதில் வந்து அரும்புகள் வந்து வளரும். அதை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஆட்டு எருவு, இந்த ஆட்டு எருவை வந்து என்ன பண்ணணும், நல்லா இடித்து தூளாக்கி காய போட்டுட்டு அதுக்கப்புறமா செடி வேர்கள் பக்கத்தில் போடக்கூடாது, அந்த செடியை சுற்றிலும் இந்த சாணத்தை வந்து நல்லா தூவி விட்டுறணும். இது வந்து அதுக்கு கொடுக்குற நம்ம உரம். இப்படி நம்ம அந்த எருவை வந்து தூவி விட்டுட்டு நம்ம அந்த செடியை கவனிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி அழகாகவே வந்து பூ பூக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் அந்த செடியை இந்த மாதிரி பராமரிக்கணும். ஒரு தடவை பூத்து முடிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இதழ்கள் வந்து என்ன ஆயிரும், ரஃப் ஆயிரும். ரஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒன்று என்ன செய்யணும், ஆடை விட்டு கடிக்க விடணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கையை வச்சு இந்த மாதிரி உருவிடணும். இந்த இப்போ பாருங்கள் காட்டுறேன். இந்த மாதிரி இந்த இதழை வந்து உருவி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி காம்பாக இருக்கும். இதில் விடுற துளிர் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், அரும்போட வரும். அப்படி வந்துச்சுன்னா நம்மளுக்கு செடி எப்பயுமே பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு தடவை பூத்து ஓஞ்சிடுச்சு அப்படின்னா செடியை ஃபுல்லாக அந்த மாதிரி உருவி எடுத்துருங்க, அல்லது ஆடை விட்டு கடிக்க விட்டுருங்க. நம்ம செடி வந்து கன்டினியூஸாக பூ பூக்கும், நிறையா அரும்பு விடும். முக்கியமான ஒரு விஷயம், செடியை வந்து பிளேடோ கத்திரியோ வச்சு கட் பண்ணி எடுக்காதீங்க. கட் பண்ணி எடுத்தாலே மேக்ஸிமம் அதில் வர்ற பூவோட எண்ணிக்கை வந்து கம்மியாயிரும், துளிர் வந்து கம்மியாகவே விடும். இப்படி முழு செடியை விட்டுட்டு இதில் கடிக்க விட்டோம் அப்படின்னா இதில் வந்து சிம்புகள் நிறையா வரும், பூவும் நிறையா தாராளமாக கிடைக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு முறையும் செடி வந்து பூத்து ஓஞ்சிடுச்சு அப்படின்னா சின்ன உரம் கொடுத்துட்டு அந்த மாதிரி உருவி எடுத்துடுங்க. உருவி எடுத்துட்டு நம்ம வந்து தண்ணீர் ஊற்றும் போல் ஆட்டோமேட்டிக்காக துளிர் விடும். துளிர் விட்டுட்டு அழகாக மொட்டு விடும்.
உங்களோட செடி எப்பயுமே பூ கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நடந்த அனுபவத்தை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுவதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அப்படி ஆட்டு எருவு கிடைக்கல அப்படின்னா என்ன செய்யணும், அதாவது புண்ணாக்கை வாங்கி நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூ வந்து நல்லா அதாவது நோய்வாய்ப்பட்டு ஒரு மாதிரி சுருங்கிட்டு இல்லாமல் காம்பு நீளமாக பூக்கள் வந்து அருமையாக கொடுக்கும். அதே மாதிரி ஒரு செடி இருக்கையிலே நீங்கள் நாற்று பிரிக்கணும் அப்படின்றதுனா இந்த தளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தளவை நீங்கள் என்ன செய்யணும், இப்படி இப்போ வந்திருக்கு பாருங்கள். இந்த தளவு வந்து இங்கே தனியாக இருக்குது. இது வந்து செடியோட தாய் செடியிலேருந்து வந்திருக்கு. இதை என்ன செய்யணும், இந்த இடத்துல இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே மண்ணை நோண்டிட்டு இந்த இடத்துல உள்ளே வச்சுட்டு இதை வந்து கோழி கலையாமல் இருக்கிறதுக்காக இதை வந்து நான் தூக்கி வச்சுருக்கேன். இந்த இடத்துல என்ன ஆயிரும்னா வேர் இறங்கிரும். வேர் இறங்கினோடனே இந்த செடி வந்து அதுலேருந்து இது பிரிஞ்சிடும். பிரிஞ்சு இந்த இடத்துல வேர் வச்ச உடனே என்ன செஞ்சிருவேன், இந்த இதை வந்து நான் கட் பண்ணிடுவேன். இப்போ வந்து ஒரு செடி எடுத்திருக்கேன், அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து இங்கே வந்தது. இதை வந்து இந்த இடத்துல வேர் போட்டுருச்சு. வேர் போட்டுருச்சு. ஆட்டோமேட்டிக் என்ன செஞ்சுட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து இது ஒரு தாய் செடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு செடி இருக்கையிலே நீங்கள் பக்கத்தில் பக்கத்துலேயேவும் இந்த மாதிரி செடி இன்னொரு செடியை வந்து நீங்கள் பதியம் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ இங்கே ஒரு பதியம் போட்டிருக்கேன். இது வந்து இதுலேயும் அரும்பு நிறையா விட்டுருக்கு. இது வந்து இங்கே வேர் வந்து நல்லா போட்ட பிறகு இதை எடுத்துட்டு நம்ம இழுத்து பார்த்தோம்னா கீழே வேர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த தண்டை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ வந்து இன்னொரு செடி வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த நம்ம செடியை சுற்றிலுமே வந்து நாற்று வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடியிலெல்லாம் இது வந்து பூ பெருசாகும் போல் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளவு பூவு இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து குட்டி குட்டி அரும்பாக வந்து விட்டுருக்கு. குட்டி குட்டி அரும்பு இருக்கையிலே வந்து பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக நிறையா அரும்புகள் வந்து தெரியுது அப்படின்னு. இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அனுபவிச்சுட்டு அதனுடைய பலனை எப்படி இருக்குன்றதை நம்மளோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.